இங்க அரசியல் களத்துக்கு எந்த இளைஞர்களும் வரக்கூடாது, மீறி வந்தால் அவர்கள் அடிப்படை உரிமைகளுக்காக பேசக்கூடாது, மக்களின் நலனுக்காக போராடக்கூடாதுன்னு இந்த போராட்டத்தை நசுக்குகிற எந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாபா சாஹேப் Ambedkar கொடுத்தாரோ அதனுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய விஷயத்தை வேறு வேறு சட்டத்தின் வாயிலாக இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு சாதாரண போராட்டத்தில் இறங்கி ஒரு டிசம்பர் ஆறு அன்னைக்கு போராடினா, மக்கள் நலனுக்காக தலித் விரோத போக்கு இருக்குன்னு போராடினா, ஏதோ ஒரு மக்கள் நலன் சார்ந்து போராடினா அவன் மேல எஃப்ஐஆர் எழுதுறது. ஆனா எஃப்ஐஆர் இருக்கிறது நமக்கே தெரியாது. ஆனா அந்த இளைஞன் போயிட்டு நான் வெளிநாட்டுக்கு ஒரு வேலைக்காக போகணும், ஒரு படிப்புக்காக போகணும்னு பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போனா, உன் மேல நீ இந்த போராட்டத்துல நீ கலந்துக்கிட்டியாமே, உன் பேர்ல எஃப்ஐஆர் இருக்குன்னு ரிப்போர்ட் வருதுப்பான்றான். அன்னைக்கு அவன் சேர வேண்டிய அட்மிஷன் நிக்குது, அன்னைக்கு அவன் சேர வேண்டிய வேலை வாய்ப்பு நிக்குது, ஜனநாயக ரீதியில போராடினதுக்காக. அப்ப போராட்டம் நடத்துறதையே இன்டைரக்டா நிறுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாஸ்போர்ட் ஆபீஸ்ல எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அனுப்புறோம், நான் நியாயமா ஜனநாயக ரீதியில போராடினேங்க, என் மேல எஃப்ஐஆர் இருக்குன்னே எனக்கு தெரியாதுங்க, நான் எந்த நீதிமன்றத்திலையும் போய் பெயில் வாங்கலைங்க, எனக்கு ஆன்டிசெப்டரி பெயில் வாங்கலை, என்னை கைது பண்ணலைங்க. இப்படிப்பட்ட சூழல்ல எப்படி என்னை நீங்க குற்றச்சாட்டு செய்து எனக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்கன்னு கேட்டா, அவனை கூப்பிட்டு வச்சு அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ணி, நீ இனிமே எந்த போராட்டத்துக்கும் போவாத, நீ மக்களுக்காகலாம் போகாத, அது உன் வேலை கிடையாதுன்னு அவனை மூளை செலவு செஞ்சு அனுப்புறாங்க.